पर डी एस आर रिपोर्ट नाउ डी एस आर रिपोर्ट सेडी सेडी रिपोर्ट पर बात कर रहे हैं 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 போதுலமாக கிராம அந்த பிரதேச மட்டத்திலான ஒடுக்கீடு

அந்த வேத திட்டத்தின் அமைப்பாக யாழ்வாட்டத்தில் பிரிவுகளிலும் இருக்கின்ற கிராம அவர்களை மாதிரி கிராமங்களாக குடவான கிராமங்களாக அதற்கான அனுமதி இந்த அதேபோன்று கோரிக்கை மில்லியன் ரூபாய் கிடைக்கும் அந்த ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கதையும்

வகப்பேற்று உறுதி ஒன்றை அமைக்க வேண்டும் அது மிகவும் முக்கியமானதாகும் அந்த முன்வழியுடன் அது அதே போன்று இன்னொரு விடயமாக அதாவது பிரதேசத்தில் யாழ் மாவட்டத்தில் பாடப்படுகின்ற தகனமான குறைபாடாக காட்ட வேண்டும் பலகலி வகை சம்பந்தமான ஊற்று அதுவும் முக்கியமான விதைவாக இருக்கிற அதே போன்ற முக்கியமான அதே நேரத்தில் தாமதலுக்கு முதலானது வாரத்தை முன்னெடுத்து வருகிறார்கள் அந்த இன்றைக்கு இந்த விஷய விஷயங்கள் தொடர்பாக அனைத்து அனைத்தும் அதே போன்று யார் மக்களுக்கு இன்று உண்மை கொண்டுக்கொள்ள வேண்டும் இது மாற்றமல்ல இது வந்து பங்கு மட்டும் பார்த்து எல்லா அமைச்சுக்களிலிருந்தும் நேரடியான அந்த வகையில் நாங்கள் பொதுவாக சொல்லுகின்றது போன்று கூடுதலான மகனும் கிராமங்களுக்கு கிராமங்களுக்கு கூடுதலான அந்த மாதிரி காலி வேலை இப்போது காற்றாலை திட்டத்திலிருந்து அதானி நிறுவனம் விலக போவதாக அறிவித்து அறிவித்திருக்கிறது ஏற்கனவே எதிர்கட்சியில் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தவன் சீனாவுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களத்தில் சிலவற்றில் வெளிப்படத்தன்மை இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் முன்வைத்திருக்க இந்த அதானி நிறுவனத்தினுடைய மாற்றுத்திட்டமாக வேறு நாட்டுக்கு அதை வழங்கிறதுக்கான தீர்மானம் இருக்கா குறிப்பாக சீனாவுக்கு அந்த திட்டங்களை வழங்குவதற்கான யோசனை

இலங்கையில் இருக்கின்ற முதலீட்டாளர்கள் தரக்கூடாது இலங்கையில் இருக்கிற முதலீட்டாளர்கள் இவை கலைப்பட்டு அதே போன்று இது ஒரு படையத்தையும் பாராட விஷயமாக நாங்கள்

பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்பட்ட ஒரு பிரச்சனை போய் கொண்டிருந்தது அவரை கைது செய்யப்படவில்லை என்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது என்டிபி அரசாங்கம் அவரை காப்பாற்றுவதா என்ற ஒரு கேள்வி அதோட ಎಷ್ಟು ತೇನರ ಐತದರೆ ನೀವು ಎಲ್ಲ ಊರ ವೀರರು ಅಂಜುಬಾಗಿ ಪ್ರಶ್ನೆ ಏರದಿಕ್ಕೆ ಒಂದು ಪ್ರೌಡ್ ಲೈಟ್ ಇದೆ ಚುಲಸಲ್ಲಿದೆ ಹೈ ಸ್ಫೋರ್ಟ್ ಅಲ್ಲಿಂದ ಬಿಡುತ್ತೆ ಅವರು ನಾರ್ಮಲ್ ಇದಲ್ಲ ಅಂದ್ರೆ ಮೈಲ್ ಗಾರ್ಮೆಂಟ್ ಅಲ್ಲಿ ಒಂದು ಅನುಭವ ಇಲ್ಲ ಆ ಜಿಲ್ಲಾ ಮಾವದಿಂದ ಯಾರ್ಮಟಂ ಒಂದು ವಡನ ಪದಮಾನದ ಇದರ ನೀತಿಗಳು ಕುಡಿ ಯಲಸಿಗಿ ಅನುಭವಪಡುವಾಗ ಉತ್ಸವಿ ಜಾತ್ರೆ ಮುಂಚೆ ನಡೆದು ಕರಂಗ ಬೆರಡಂ

அதில் உண்மையான வரமை உட்பட்ட உட்பட்ட பலருக்கு அதில் உள்வாங்க பகுதியில் வேலை பிள்ளைங்களுக்கு சிஸ்டம் போக வேண்டிய உண்மையில் பாதிக்கப்பட்ட பல பேர் வேறு காரணங்கள் பெரிய பிள்ளைகள் எல்லோரும் பரவலாக முதலில் இருந்து அதையும் சிஸ்டம் ஏன்னு சொன்னால் முதல் எப்படியான குற்றச்சாட்டு பேர் சொல்லப்பட்டு சொல்லப்பட்டது உண்மையான கஷ்டப்பட்ட வேலை குறிவைக்கப்படும்

முடிகின்ற பாசையில் பேசும்பால் இந்த பிரதமருடைய வர தொடர்பில் பிரதமர் யாழ்ப்பாணம் பெற உள்ளதாக தெரிகிறார் இன்று நாளைக்கு காலை காலையில் இருக்கின்ற கோப்பாய் வாசிரியல் கலாசாலைக்கு கல்லூரிக்கு செல்கின்றார்கள் காலையில் இந்து வருகின்றார் கல்லூரிக்கு செல்கின்றார் பல்வேறு வேலைகள் இருக்கிறது அதே போல் மாலை இரண்டு மணிக்கு வட்டுக்கோட்டையில் ஒரு கூட்டமும் ரெண்டு மணிக்கு ஏழாலையில் ஒரு கூட்டமும் பிறகு ஆறு மணிக்கும் வாடிப்பாயில் ஒரு கூட்டம் பொதுக்கூட்டம் கரத்து அதே போன்று நிலைமைகள் அதற்காக

கையெட்டு விவகார முடிவு செய்தது முடிவு கொண்டு வர வேண்டிய நிச்சயமாக நாங்கள் பார்வையிட்ட பிரச்சனைக்காது அதே பெண் இது எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய இடவாதம் மதர்வாதம் வேலையும் தலை தூர்வாக இருந்தால் இந்த நாடுக்கு தாசமடைமை தவிர வேறு எதுவும் ஒருபுறத்தில் புறத்தில் இடவாத அடிப்படையில் பாராட்ட பிரச்சனை புறமடைக்கிறது அனுப்புறம் அதன் கீழ் அந்த அகிர் பிரச்சனையை பயன்படுத்தி வரையங்களால் காடக்கூடியதாக அதனால் இப்போது மீண்டும் அதாவது உழக்கத்தில் இருந்த இடவாத இடவாதங்களை காணக்கூடிய அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இந்த பிரச்சனையை மீண்டும் ஒரு தனிமை நோக்கி செல்லுகின்ற முகண்பாடுகளை நோக்கி செல்லு தமிழ் சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்ற உறவுகளுக்கு பங்கு ஏற்படுத்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தப்பட்ட நிலைமைகளில் இருந்து மக்கள் வார்த்தையாக்க வேண்டும் மக்களின் கொண்டு வர வேண்டிய தேவை அந்த அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் பாதிக்கப்பட்டதாக வேண்டும் அதே நேரத்தில் அந்த அதிசத்தில் साथी <laughs> അതുകൊണ്ടാണ് ആഹാരം കഴിക്കുമ്പോൾ ഗ്ലൂട്ടാബായിൽ ഈ ത്രിദലവാരി ആഹാരബഹ്യത്തിൽ ഇതിന് ഈ രീതിയിൽ ഒരു ഗുണിക ചരികോറുണ്ട് അബാരനയുടെ വിറ്റാമിൻ സി ഫാബറിറ്റോണ്ട് അത വിതലെ വന്നിട്ടുള്ളതാണ് രാജഭതിയുടെ ഒരു പ്രത്യേകതയാണ് ആണ് നാരിക്ക് ഇതിയ കാർബീറ്റിന്റെ മറ്റു കാരണങ്ങൾ നടക്കാതിരിക്കാൻ തയ്യാറുള്ള ഒരു രീതിയാണ് അപ്പോൾ അതുകള അവരോട് ഇതിനെ സിയ അദ്ധ്യായത്തിൽ നേരത്തെ കാണാം അല്ല അപ്പൊ അങ്ങനെ അങ്ങനെ മക്കളുടെ